Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் சுவையில் கிறிஸ்பியான பூரி எப்படி செய்யலாங்கிறதையும், இந்த பூரி ஆயில் குடிக்காமல் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு எப்படி வருதுங்கிற டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரை கிலோ கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். அந்த அரை கிலோ கோதுமை மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஜல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பூச்சி புழுலாம் இருந்தால் நமக்கு தெரியும். அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு கிறிஸ்பியாக வர்றதுக்காக நம்ம ரவை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். மூணு டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு, நார்மல் சில் தண்ணி தான் ஊற்றி நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு பிசைஞ்சிக்கோங்க. வீடியோ லென்த்தாக போயிருன்னு நான் அதெல்லாம் காமிக்கலை. நான் பாருங்கள், அது மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டேன் சாஃப்டாக. எனக்கு அரை கிலோ மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ நான் அதெல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டி பால்ஸாக நான் செஞ்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு பூரி தேவையோ அந்த அளவுக்கு பால்ஸ் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூரிக்கு மாவுலாம் தேய்க்கும் போது, சப்பாத்தி தேய்க்கும் போது அந்த மாவு பூரி கட்டையில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். அந்த மாவை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸில் நீங்கள் மீதி இருக்க மாவை இதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்பப்போ பூரி சப்பாத்தி செய்கிறோமோ அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாவை பூரிக்கட்டையில் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பிடிச்சி வச்சுருக்க பால்ஸை ஒன்று ஒன்றா இதில் வச்சு நம்ம பருத்தி எடுத்துக்கலாம். தேர்டு டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த கவுண்டர் டாப் மேலே அப்படியே நம்ம வச்சு மாவு சப்பாத்திக்கு பூரிக்கு மாவு தேய்க்கும் போது கவுண்டர் டாப் ஃபுல்லாக அசிங்கமாக எல்லாம் மாவு நிறையா பட்டுடும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சுற்றிலும் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு அடியில் பூரிக்கட்டையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா நமக்கு கிச்சனும் நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நமக்கு வேலையும் சீக்கிரம் முடியும். இப்போது நம்ம தேய்ச்சி எடுத்த மாவை நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். இப்போ ஃபோர்த்து டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பூரி நீங்கள் சுட்டிங்கனாலும் ஆயில் வந்து கருக்காமல் அப்படியே இருக்கும், கலர் மாறாமல். அதுக்காக நம்ம ஆயில் கூட கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணி நீங்கள் பூரி போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா உப்பலாகவும் வரும், ஆயிலும் கலர் சேஞ்ச் ஆகாது, அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட பூரியில் ஆயில் குடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே பிடிக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப அழகாக நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே கிறிஸ்பியான பூரி நல்லா உப்பலாகவும் வரும். குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பூரினா எல்லாருக்குமே பிடிக்கும். யாருக்கு தான் பூரினா பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களை விட பண்ணாதவங்க தான் எண்பது எண்பது பர்சன்டேஜ் பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. நான் இது போல் டிப்ஸ் வீடியோ நிறையா என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you, take care, bye bye.